పోయిట్లో పోండి చెట్లో పోలే చెట్లో మంచి మాట అన్నా నీకు రోజు ఎక్స్పెట్ ఇచ్చినా నీ అంతా ఓడ కొట్టుకుంటాం కొట్టుకుంటావా அட அட உருக்கு உருக்கு انا என் தன انا போய் மாட்டாரு ஆளை போய் மாட்டலாமா ஸ்ரீசரமா நான் உருக்கு ஏய் கேள மக்களே சொன்னா என்னால உருக்கு ஸ்ரீசரமா Fermi உண்டானே போனா உருக்கு உண்டானே உருக்கு உண்டானே அட உருக்கு மேல அட ஆகுற ஆகுற Fermi லெப்டேனானே அவரா பன்ன பன்ன கொண்டா தெரிస్తது அந்த <coughs>